ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில் மூத்த பத்திரிகையாளர் திரு வெங்கடேஷ் நம்மோடு இணைந்திருக்கிறார். புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில் நாடு முன்னேற்றம் கண்டிருப்பது குறித்து நம்மோடு பல்வேறு தகவல்களை அவர் பகிர்ந்து கொள்கிறார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி துறையில நாடு முன்னேற்றம் கண்டு வருவதாக அந்த துறைக்கான அமைச்சகம் தெரிவிச்சிருக்கு. தற்போதைய இருக்கக்கூடிய இந்த கால சூழல்ல புதுப்பிக்கத்தக்க வளங்களுடைய தேவை மற்றும் அவசியம் என்ன சார்?
அடிப்படையில் நம்ம ரொம்ப நாளாக ஒரு விஷயத்தை சொல்லிக்கொண்டே வரோம். நம்முடைய ஃபாசில் ஃபியூவல்ஸ்னால் நிலத்தடியிலேருந்து எடுக்கக்கூடிய பல்வேறு விதமான ஒரு எரிபொருள்கள் இருக்கு. கச்சா எண்ணெயிலேருந்து ஆரம்பித்து கேஸ்லேருந்து எல்லாமே இந்த மாதிரி இருக்குது. இது வந்து ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் இதால் வந்து நம்முடைய ஒரு தேவைக்கு வந்து பூர்த்தி செய்ய முடியும். அதனால என்ன ஆக போகுதுன்னா, நமக்கு வந்து அபண்டன்ஸாக அது கிடையாது. பூமிக்கு அடியில் கிடைக்கக்கூடியதுங்கிறது ஒரு லிமிட்டடான ரிசோர்ஸஸ். ஆனால் நீங்கள் பூமிக்கு மேலே இருக்கக்கூடிய ஏராளமான ஒரு எரிசக்தியும் வந்து இருக்கு. பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய எரிசக்தி கிடைக்கக்கூடிய நிலக்கரியாக இருக்கட்டும், கச்சா எண்ணெயாகட்டும், இது எல்லாமே என்னன்னா அதுலேருந்து உற்பத்தி ஆகக்கூடிய மாசுகள் வந்து மிக அதிகமாக இருக்கு. அது வந்து நம்முடைய அன்றாட வாழ்க்கை நமக்கு வந்து அது பெரிய பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியது. உலக அளவில் பார்த்தீங்கன்னா பருவநிலை மாற்றம்னு சொல்லக்கூடிய ஹீட்டிங் வந்து இன்னைக்கு வந்து படிப்படியாக உயர்ந்து கொண்டே வருகிறது. அது வந்து மிகப்பெரிய அளவில் நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்னு சொல்லப்படுது. இதுக்கு மாற்றாகத்தான் நாம் வந்து புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை பற்றி பேசுகிறோம். இந்த புதுப்பிக்கத்தக்க ஆற்றல்னா என்னென்ன விஷயங்கள் வரும்னா, சூரிய ஒளி மிக முக்கியமான ஒரு விஷயம், காற்றாலை இன்னொரு மிக முக்கியமான ஒரு விஷயம், அதே மாதிரி நீர்மின் திட்டங்கள் மிக முக்கியமான விஷயங்கள். நமக்கு மின்சாரம் தேவை, நமக்கு அணுமின் நிலையம் அதே மாதிரி நமக்கு தேவைப்படக்கூடிய மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க கூடிய எரிசக்தி வாய்ப்புகளை நம்ம பயன்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத நம்முடைய நோக்கம். உலக அளவில் இதுக்கு வந்து ஒரு பெரிய வரவேற்பு இன்னைக்கு இருக்குது. இன்ஃபேக்ட் நம்ம அதிகமாக இனிமே கொண்டு ஃபாசில் ஃபியூவல்ஸை பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எல்லாருக்கும் வந்துருச்சு. இது உலக நாடுகள் ஃபுல்லாக இருக்குது. இந்தியாவும் நம்ம மிக விரைவாக இந்த திசையில தான் நம்ம வந்து நிறைய வேலைகளை பண்ணி கொண்டிருக்கிறோம். நாமும் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக நமக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட 9 மாதங்கள் 10 மாதங்கள் வந்து சூரியனோடவே நாம் வந்து உறவாடி கொண்டிருக்கக்கூடிய ஒரு நாடு. நம்ம பொறுத்த வரைக்கும் மழைக்காலங்கிறது எந்த பகுதியில் போனாலும் அதிகபட்சம் ஒரு 3 மாதத்துக்கு மேலே மழைக்காலம் கிடையாது. அப்போ இயல்பாகவே நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த 9 மாதங்களுடைய வெயிலை எப்படி பயன்படுத்தி கொள்ள முடியும் அப்படின்னா, அப்போ நேச்சுரலாக அது வந்து சூரிய ஒளி மின்சாரத்தை தான் நம்ம அதிகமாக பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி நல்ல காற்று வீசக்கூடிய பகுதிகள் இந்தியாவில் நிறைய பகுதிகள் இருக்குது. அந்த மாதிரியான பகுதிகளில் காற்றாலை மின்சாரத்தை நம்ம பயன்படுத்துகிறோம். அதே மாதிரி அருவிகள் இருக்கக்கூடிய பகுதிகளில் நம்ம வந்து நீர்மின் நிலையங்களை அதிகமாக பயன்படுத்தி நீர்மின் நிலையத்திலேருந்து நம்ம வந்து மின்சார உற்பத்தியை செய்கிறோம். இந்த மூணுத்துலையும் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் நாம் வந்து பயன்படுத்துவது அப்படின்னு பார்த்தா சூரிய மின்சாரத்தை தான் நம்ம அதிகமாக நம்பி இருக்கோம். பல இடங்கள் தொடர்ச்சியாக பிரச்சனையினாலையும் அறுபடாமல் மின் உற்பத்தி வந்து நடைபெறுகிறது. அதை நம்ம விதவிதமான இடங்கள்ல எப்படி கொண்டு போய் சேர்க்கிறது, மத்திய அரசாங்கம் அதுக்கு பல்வேறு திட்டங்களை உருவாக்கி புதிய நிறுவனம் தொடங்கணும்னாலும் நீங்கள் வந்து ஒரு சோலார் பிளான்ட் போடணும் அப்படின்னு சொல்றாங்க.
அதே மாதிரி நீங்கள் ஒரு புதிய கட்டிடங்கள் கட்டணும்னாலும் அதுக்கான ஒரு அடிப்படையான ஒரு தேவையாக சொல்கிறாங்க. விவசாயிகளுக்கு அதே மாதிரி பண்ணி கொடுத்துருக்குறாங்க. எல்லா இடத்துலையும் சூரிய ஒளி அபண்டண்ட்டாக இருக்கிறதுனால நாம் அதை விதவிதமாக பயன்படுத்துகிறோம். வேற வேற கேட்டகரிஸ் ஆஃப் பீப்புளுக்கு வந்து அது பயனடையக்கூடியதாக இருக்கிறது. இன்னைக்கு உலக அளவில் பெரிய புதுமைகள் நடந்திருக்கு. அதுக்கான ஏராளமான முதலீடுகள், புதிய புதிய தொழில்நுட்பங்கள் எல்லாம் வந்து அதிகபட்சமாக எப்படி மின்சாரத்தை வந்து நீங்கள் சூரியன்லேருந்து கொண்டு வர முடியும் முயற்சி நடந்து கொண்டே இருக்குது. நம்ம போகக்கூடிய திசை இதுவாகத்தான் இனிமே இருக்கக்கூடும்.
சுதந்திர தின உரையில வந்து பிரதமர் வந்து பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, புவி வெப்பமயமாதல் அப்படிங்கிற விஷயத்தை பார்த்து உலக நாடுகள்லாம் ஒரு கவலை அடைஞ்சிருக்கக்கூடிய இந்த சூழல்ல நாம வந்து 2030க்குள்ள 50% இந்த தூய எரிசக்தி பயன்பாட்டை வந்து ஊக்குவிக்கணும் அப்படின்ற ஒரு இலக்கோட வந்து அரசு செயல்பட்டு வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி வளங்கள் இதை பயன்படுத்தி அந்த இலக்கை நம்ம அடையிறது அப்படிங்கிறது எந்த வகையில சாத்தியம் சார்?
நிச்சயமா சாத்தியமா. நம்ம வந்து 9 மாதம் வெயிலை வந்து எதிர்கொண்டு இருக்கக்கூடியவர்கள். நமக்கு என்ன தேவைன்னா இதை எப்படியெல்லாம் நாம வந்து ஒரு ஆற்றலாக மாற்றப் போகிறோம் என்பதுதான் நோக்கம். அதற்கு மிகப்பெரிய திட்டங்களும் மிகப்பெரிய முதலீடுகளும் அதற்கான ஒரு இலக்கை நிர்ணயித்து கொண்டு செயல்படுத்தக்கூடிய ஒரு வழிமுறையும் தான் நமக்கு தேவை. மத்திய அரசாங்கம் அந்த வகையில் மிகச்சிறப்பான ஒரு திட்டத்தை பல இடங்களில் வந்து நிறைவேற்றி கொண்டு வருகிறது. குறிப்பாக நீங்க சூரிய ஒளி மின்சாரத்தை எடுத்துக்கொண்டா விதவிதமா அதற்கு வந்து இன்சென்டிவ்ஸை கொடுக்குறாங்க. ஒவ்வொரு தரப்பினரும் சூரிய ஒளி மின்சாரத்தை பயன்படுத்துவது என்பதை தங்களுடைய ஒரு அன்றாட தொழிலினுடைய ஒரு பகுதியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதை மத்திய அரசாங்கம் வலியுறுத்தி கொண்டே இருக்கிறது. இயற்கையாகவே நம்மகிட்ட இருக்கக்கூடிய சூரிய ஒளி என்பது எப்போதுமே இருக்கிறது. அதை எவ்வளவு விரைவாக எவ்வளவு சிறப்பாக நாம் வந்து அதை மின்சாரமாக மாற்றிக்கொண்டு பயன்படுத்துகிறோம். அதற்குத்தான் பிரதமர் அவர்களுடைய முதலீடுகள், திட்டங்கள், அதற்கான ஒரு வரைமுறைகள், இது எல்லாவற்றையும் அப்படித்தான் மத்திய அரசாங்கம் நிர்ணயித்துக் கொண்டு வருகிறது, செயல்படுத்தி வருகிறது. அப்ப இயல்பாகவே நாம் ஒரு விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும். இந்த இலக்குகள் வந்து மிக சுலபமாக அடையக்கூடிய ஒரு வழிமுறைகள் தான்.
பிரதமர் வந்து மேலும் அந்த உரையில என்ன சொல்லியிருக்காருன்னா, எந்த அளவுக்கு நீர்மின் சக்தி உற்பத்தியை வந்து நம்ம வந்து ஊக்கப்படுத்துறோமோ அதே மாதிரி சூரிய சக்தி உற்பத்தியை வந்து நம்ம ஊக்கப்படுத்துறோம். கடந்த 11 ஆண்டுகள்ல பார்த்தோம் அப்படின்னா 30 மடங்கு வந்து இதனுடைய உற்பத்தி வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர்கிட்ட சூரிய சக்தி பயன்பாடு அப்படின்ற விழிப்புணர்வு சென்று சேர்ந்திருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
மிக நன்றாக சேர்ந்திருக்கிறது. நகரத்தில் மட்டுமல்ல, ஈவன் கிராமங்கள் அல்ல சிறுநகரங்கள்ல கூட மல்டிப்ளெக்ஸ் காம்ப்ளெக்ஸ் கட்டக்கூடியவங்க, குடியிருப்பு கட்டக்கூடியவர்கள் எல்லாமே அவர்கள் வந்து இயல்பாகவே ஒரு விஷயத்தை செய்கிறாங்க. நாம வந்து இந்த சூரிய ஒளி மின்சார வாய்ப்பை நம்ம வந்து பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அரசாங்கம் மானியம் தருகிறது. அந்த மானியத்தை பெற்றுக்கொண்டு தாராளமாக சூரிய பேனல்ஸை வந்து நீங்க மாடியில போட முடியும். ஃபாசில் ஃபியூவல்ஸ் எடுக்கிறதோ இல்லை அதுக்கு வந்து நீங்க கச்சா எண்ணெயை வாங்கி ரிஃபைன் பண்றதோ அதெல்லாம் மிக அதிகமான செலவு பிடிக்கக்கூடிய விஷயமாக இருக்கிறது. ஆனால் மிக குறைந்த செலவில் மிக தரமான அளவுக்கு நம்முடைய மின்சார உற்பத்தியை செய்ய முடியும் என்றால் நீர்மின் உற்பத்தியில பண்ண முடியும், சூரிய மின் உற்பத்தியில செய்ய முடியும். அப்படின்னும் போது காஸ்ட் எஃபிஷியன்சி வந்து ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கு.
எந்த அளவுக்கு மக்களுக்கு வந்து இது பற்றிய விழிப்புணர்வு ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறத வந்து இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம்னு கூட சொல்லலாம். இப்போ மொத்தமா வந்து புதுப்பிக்கத்தக்க வளங்கள் சொல்லும்போது நம்ம நீர்மின் சக்தியை சொல்றோம், அதுக்கப்புறமா பயோ எனர்ஜி சொல்றோம், அதுக்கப்புறமா காற்றாலை உற்பத்தி சொல்றோம், சூரிய சக்தி. இது நாலுத்துல வந்து சூரிய சக்தி எனர்ஜி மட்டும் பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து ரீச் ஆகி இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
எல்லாருமே பயன்படுத்தி கொள்ளக்கூடியது தான் நீங்க சூரிய ஒளி, சூரிய ஒளியிலேருந்து எடுக்கக்கூடிய மின்சாரம். இப்போ நீங்கள் வந்து நீர் மின்சாரத்தை அப்படி பண்ண முடியாது, அது அரசாங்கம் தான் செஞ்சாகணும். அதே மாதிரி நீங்கள் இதர காற்றாலைகளை அமைக்கணும்னா மிகப்பெரிய அளவில் முதலீடுகள் செய்யணும். ஆனால் மிக குறைந்த முதலீட்டில் வீடுகளிலேயே செய்யக்கூடியது அல்லது அலுவலகங்களிலேயே செய்யக்கூடியது, குடியிருப்புகளிலேயே செய்யக்கூடியது என்பது இந்த சூரிய மின்சாரம் மட்டும்தான். அப்போ சூரிய மின்சாரம் என்பது மிக குறைவான முதலீட்டில் இருக்கக்கூடியது. இந்த குறைவான முதலீட்டுக்கும் உங்களுக்கு கவர்மெண்ட்லேருந்து சப்சிடி இருக்கு. அப்போ கவர்மெண்ட்டுடைய சப்சிடி வந்து மிகப்பெரிய அளவில் நம்பிக்கையை கொடுக்குது, ஊக்கத்தை கொடுக்குது. அதை எளிமையாக நீங்க வந்து பொருத்த முடியும் அப்படின்னும் போது அதுவும் இன்னும் சுலபமா இருக்கு. ஒவ்வொருத்தருமே மின்சாரம் தயாரிக்க முடியும் என்ற அளவுக்கு இது வந்து மாறிவிட்டது எனும்பொழுது இயல்பாகவே அதன் மேல ஈடுபாடு அதிகமாகிறது. ஒன்று. இரண்டு, அதற்கு கூடுதலாக மத்திய அரசாங்கத்தினுடைய நிதி உதவிகள் இருக்கின்றன. அப்போ இது ஒரு சமூகத்தினுடைய இயக்கமாகவே மாறி இருக்கிறது. அதற்கு அரசாங்கம் கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம், அரசாங்கம் கொடுக்கக்கூடிய ஊக்கத்தொகை, இது அத்தனையும் கூட பெரிய அளவில் பங்களிப்பு செய்திருக்கு.
நிச்சயமா சார். இப்போ நம்ம சூரிய சக்தி தகடு இதெல்லாம் பத்தி பேசணும். இப்ப சூரிய சக்தி விளக்குகள் கிடைச்சிருச்சு இல்லையா? இப்போ நிறைய சந்தையில வந்து கிடைக்குது. இந்த சூரிய மின்சக்தி விளக்குகள் கூட ரொம்ப பயனுள்ளதா இருக்கு அப்படின்னு சொல்லலாமா?
பல மாநகராட்சிகள்ல சாலையோரம் இருக்கக்கூடிய விளக்குகளாமே சூரிய மின் ஒளியில தான் நடக்குது. அதாவது பொருத்தும் போதே என்ன பண்றாங்க, சூரிய தகடோட பொருத்தப்பட்ட ஒரு மின் விளக்குகள், அது வீடுனாலும் சரி, பொதுமக்கள் பயன்படுத்தக்கூடிய சாலைகள் என்றாலும் சரி, இது எல்லா இடத்துலையுமே ஒரு சின்ன அளவுல பேனல் கிரியேட் பண்ணா கூட அது எஃபிஷியன்டா பயன்படுத்தி கொண்டா உங்களுக்கு தேவையான அளவு மின்சாரத்தை நீங்க உற்பத்தி செய்து கொள்ள முடியும். உங்களுக்கு ஒரு பேட்டரி சிஸ்டம் ப்ராப்பரா இருந்ததுன்னா அதை நீங்க சேமித்துக் கொள்ள முடியும், வேற எங்கேயா மாற்றி அனுப்ப முடியும். அப்போ உங்களுக்கு அந்த ஃப்ளோ ரொம்ப சுலபமாக இருக்குது. நீண்ட கால அளவுல பல வீடுகள்ல ஒரு வருவாய்க்கான வாய்ப்பாகவே மாறுகிறது அல்லவா? அப்ப இயல்பாவே இதுக்கான ஒரு வரவேற்பு என்பது நிச்சயமாக பெருமளவு இருக்கத்தான் செய்யும். இன்னொன்னு, இப்ப நீங்க விவசாயிகள் மத்தியில பாத்தீங்கன்னா அவங்களுடைய பம்ப் செட்டுக்கோ அவங்களுடைய தேவைப்படக்கூடிய நீர் ஆதாரங்களை பயன்படுத்துவதற்கு எல்லா இடத்துலயும் நீங்க சூரிய மின்சாரம் தேவையா இருக்கு. அப்போ வழக்கமா இபில இருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரத்துல பல ஊர்களில் தட்டுப்பாடுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சமச்சீராக ஒரே சமயத்தில் எல்லாருக்குமே அந்த மின்சாரம் கிடைக்கிறதுக்கான ஒரு இடர்பாடுகள் இருக்கக்கூடிய சூழ்நிலையில சூரிய மின்சாரம் என்பது அவர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு ரிலையபிளான சோர்ஸ். அன்னை என்னைக்கா இருந்தாலும் அவர்கள் வந்து முழுசாக அதை நம்பி இருக்க முடியும். இப்ப சமீபத்தில் நான் ஒரு செய்தியை படித்துக் கொண்டிருந்தேன். இப்ப நீங்க ரயில்வே ட்ராக்கை ஒட்டி இந்த சூரிய பேனல்கள் அமைக்கப்பட்டு நீங்க அதுலேருந்து வந்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த ரயிலை வந்து ரயில் போக்குவரத்துக்கான தேவைப்படக்கூடிய மின்சாரத்தை அவர்கள் பயன்படுத்துகிறார்கள். அப்போ இதே மாதிரி நமக்கு எங்கெங்கெல்லாம் வந்து வாய்ப்பு இருக்கிறதோ அந்தந்த இடத்துல தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்தி சூரிய ஒளியிலிருந்து மின்சாரத்தை தயாரித்து அங்கே இருக்கக்கூடிய தேவைகளுக்கு ஏற்ப நாம வந்து அதை மாற்றிக்கொள்ள வேணும். இந்த காலத்துல என்ன சில தொழில்நுட்ப வல்லுநர்கள்லாம் சொல்றாங்க அப்படின்னா, ஒரு இவி கார்ஸ் வந்துருச்சு, எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள்ஸ் நாம சார்ஜ் பண்றதுக்கு நிறைய சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் இன்னைக்கு வரப்போகுது. இந்த சார்ஜிங் ஸ்டேஷன்ஸே கூட சூரிய ஒளியிலிருந்து கிடைக்கக்கூடிய மின்சாரத்தை உற்பத்தி செய்து தேக்கி வைத்து அதை இந்த மாதிரியான கார்களுக்கான ஒரு சார்ஜிங் ஸ்டேஷன்ஸா மாற்ற முடியும். இதுக்குன்னு தனியாக கிரிட்லேருந்து கரண்ட்டை கொண்டு வந்து நிறுத்தி அதுக்கப்புறம் அதுக்கு மின்சாரம் சப்ளை பண்ணணுன்ற அவசியம் கூட இருக்காது. அந்த அளவுக்கு நம்முடைய உற்பத்தியை சூரிய ஒளியை பயன்படுத்தி பெருக்கும் பொழுது நிச்சயமாக நம்ம வந்து இந்த சாலைகளில் இருக்கக்கூடிய மின்சார வாகனங்களுக்கு கூட அதை பயன்படுத்த முடியும் அப்படின்லாம் அதுக்கு வந்து ஒரு வழிமுறைகள் சொல்லி கொண்டிருக்கிறாங்க.
நிச்சயமா சார். நீங்க ரயில்வேல வந்து சூரிய தகடுகளுடைய பயன்பாடு பத்தி சொன்னீங்க. பனாரஸ் லோகோமோட்டிவ்ல அதை பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன்.
ஆமா,
இப்போ நீங்க சார்ஜிங் ஸ்டேஷன்ஸ் பத்தி சொன்னீங்க. சிஎன்ஜியோட ஸ்டேஷன்ஸும் கூட பாத்தீங்கன்னா 11 மடங்கு வந்து அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்போ பருவநிலை மாறுபாடு, புவி வெப்பமயமாதல் இந்த மாதிரி ஒரு சூழல் இருக்கும்போது இந்த கார்பன் வெளியேற்றத்தை குறைக்கக்கூடிய வகையில தான் இந்த மாதிரி திட்டங்கள் செயல்படுத்தப்படுது அப்படின்னு சொல்லலாமா சார்?
நிச்சயமாக. முதல்ல நீங்க சொன்னது கார்பன் வெளியீடு குறைவது, அதனால உமிழ்வு குறைவதனால ஏற்படக்கூடிய சுற்றுச்சூழல் பாதிப்பு மிக நன்றாக குறைகிறது. இன்னொரு செய்தி என்றால், நீங்க வழக்கமான ஒரு பெட்ரோலோட நீங்க கம்பேர் பண்ணும்போது இது விலை குறைவு. கிட்டத்தட்ட இன்னைக்கு தேதியில இப்ப தமிழ்நாட்டில் சென்னையிலலாம் பார்த்தீங்கன்னா 102 ரூபா 100 ரூபா வந்து பெட்ரோல் விற்குது. அதே 56 ரூபா 33 காசு சிஎன்ஜி விற்குது ஆக்சுவலாக. அப்போ இயல்பாகவே பாதிக்கு பாதி விலையில உங்களுக்கு வந்து சிஎன்ஜி கிடைக்குது. என்னன்னா அதனுடைய விலை நல்ல கணிசமாக குறைவாக இருக்குது. இப்போ நீங்க பல ஊர்களில் பார்த்தீங்கன்னா இந்த ஆட்டோக்கள் எல்லாம் சிஎன்ஜி ஆட்டோக்கள் தான் இருக்கு. அப்போ சிஎன்ஜி ஆட்டோக்கள் என்ன பயன்படுத்துறாங்கன்னா அதுல ரெண்டு ஹைபிரிட்டா இருக்கு. அதாவது உங்களுக்கு பெட்ரோல்லையும் நீங்க டிரைவ் பண்ணலாம், சிஎன்ஜிலையும் டிரைவ் பண்ணலாம். உங்களுக்கு எது காஸ்ட் எஃபெக்டிவா இருக்குன்னா பெரும்பாலான ஆட்டோ ஓட்டுநர்கள் என்ன சொல்றாங்க, சிஎன்ஜி வந்து பயன்படுத்துறோம். அது மாதிரி பல இடங்கள்ல இந்த தொழில்துறையினர்ல எல்லா இடத்துலையும் சிஎன்ஜி பயன்படுத்துறாங்க. அந்த வாகனங்கள் பார்த்தீங்கன்னா அதிகமான ஒலி எழுப்புவதில்லை, அதிகமான புகை வெளியிடுவதில்லை. இந்த எரிபொருளானது இவ்வளவு தூரம் ஒரு பலனை தரக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்கும்போது நம்ம அதற்கான ஸ்டேஷன்ஸ் அதிகமாகுது என்பது ஒரு முக்கியமான விஷயம் இல்லை. ஆனா என்னன்னா நாம அந்த அளவுக்கு வெளியே வந்து சிஎன்ஜியை பயன்படுத்தக்கூடிய வாகனங்கள் அதிகமாகி இருக்கின்றன, அதனால் அந்த தொழில்நுட்பங்களும் அதிகமாகி இருக்கின்றன, அதை பயன்படுத்தக்கூடிய ஸ்டேஷன்ஸ் இன்னைக்கு அதிகமாக இருக்குது. இன்னைக்கு 11 மடங்கு ஸ்டேஷன்ஸ் இந்தியாவில் வந்து அதிகமாகி இருக்குது என்பது அதைத்தான் காட்டுகிறது. அப்போ படிப்படியாக மக்கள் இந்த சிஎன்ஜியை பயன்படுத்தக்கூடிய வாகனங்களை வாங்குவதற்கு தயாராக இருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அதனுடைய ஒரு காஸ்ட் பெனிஃபிட்டும் தெரியுது, அதை பயன்படுத்தும் போது கிடைக்கக்கூடிய அனுபவத்தில் இருக்கக்கூடிய வேறுபாடும் அவர்களுக்கு புரிகிறது. அப்போ வாகனங்கள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றன. அது இயற்கையாகவே நமக்கு இன்னொரு செய்தியை செய்கிறது. அந்த இடத்துல புகை உமிழ்வு இல்லை, அந்த இடத்துல ஒரு ஆரோக்கியமான ஒரு வண்டி வாகனம், அதனால் சுற்றுச்சூழலுக்கு கேடு இல்லை என்பது முக்கியமான ஒரு முன்னேற்றம். அதுல அதே சமயத்தில் காஸ்ட் எஃபெக்டிவா இருக்குது. அப்போ எண்ணிக்கை அதிகமாகும் போது இந்த பக்கம் அதற்கான ஸ்டேஷன்ஸும் அதிகமாக இருக்கு.
நிச்சயமா சார். இப்போ சிஎன்ஜி சொன்னீங்க, அடுத்து பிஎன்ஜின்னு சொல்லுவோம் இல்லையா, அதாவது குழாய் வழி எரிவாயு சொல்லுவோம் இல்லையா, அதனுடைய பயன்பாடு கூட தற்போதைய காலத்துல அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமா. ஆமா, இப்ப நீங்க பெரும்பாலான வீடுகள், ஃபேக்டரிஸ்ல இது எல்லாத்துலயும் பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி பிஎன்ஜி வந்து நிறைய பயன்படுத்துறாங்க. அப்ப என்னன்னா, அதுவும் வந்து அவங்கள பொறுத்த வரைக்கும் பைப் பண்ணி கொண்டு வந்து சேர்க்கும் போது அவங்களுக்கு தேவையான அளவுக்கு ஆற்றல் கிடைக்கிறது, பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அப்போ இது வந்து நீங்க பெரும்பாலும் நீங்க வீடுகளில் நம்ம பயன்படுத்துறதை பார்த்திருக்கோம், ஃபேக்டரிஸ்ல பயன்படுத்துறதை பார்க்கிறோம்.
இதுலேயும் ஒன்ஸ் அகைன் என்னன்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னலான மெத்தடில் கிடைக்கக்கூடிய ஒரு எரிசக்திக்கு மாற்றாக இது கிடைக்கிறது, விலை கம்மியாக கிடைக்கிறது, ஆற்றல் மிகுந்ததாக இருக்கிறது. ட்ரெடிஷ்னலான ஒரு எரிபொருளை இப்போ கையாளுவதற்கும் இந்த மாதிரியான சிஎன்ஜி, பிஎன்ஜி இதெல்லாம் நீங்கள் கையாளுவதற்குமான ஒரு வேறுபாடு என்றால் இது சுலபமாக இருக்கிறது என்பதுதான். இதை வந்து நீங்கள் இன்னைக்கு வந்து குழாய் வழியாக நீங்கள் கொடுக்கக்கூடிய கேஸை வந்து பல பெரிய கட்டிடங்கள் வந்து இயல்பாகவே அவர்கள் வந்து இதை செயல்படுத்தி கொடுக்கிறார்கள். இது வந்து நாம் மெல்ல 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 நாம் எப்படி நகர்ந்து கொண்டிருக்கிறோம்னா, இந்த மாதிரியான ஒரு புதுப்பிக்கத்தக்க ஆற்றலை எவ்வளவு தூரம் நம்முடைய வீடுகளிலும் அலுவலகங்களிலும் ஃபேக்டரிஸ்லையும் நாம் எப்படி பயன்படுத்துகிறோம், எவ்வளோ பெட்டராக பயன்படுத்துகிறோம் என்ற நோக்கித்தான் நம்ம போய்கொண்டிருக்கிறோம். அதில் நம்ம கணிசமான முன்னேற்றத்தை நாம் அடைந்திருக்கிறோம்.
நிச்சயமா சார். இப்போ நீங்க முன்னாடி சொன்னீங்க, விவசாயிகள் வந்து இப்போ அதிக அளவுல வந்து சூரிய மின்சக்தியை வந்து பயன்படுத்துறாங்க, அதற்கான விழிப்புணர்வு வந்து அவங்கள்ட்ட வந்து ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்க. இது வந்து விவசாயத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏற்கனவே விவசாயிகளுக்கான வருவாய் ஆதரவு திட்டத்துல வந்து அவங்களுக்கான நிதி உதவியும் வந்து மத்திய அரசு கொடுக்குறாங்க. இது போன்ற திட்டங்களும் செயல்படுத்தப்படும் போது விவசாயிகளுடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு நல்ல முன்னேற்றம் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாமா சார்?
ஆமாம், அவங்கள பொறுத்த வரைக்கும் முக்கியமான செலவினம் மின்சார செலவினம் தான். அப்போ நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் அந்த PM குசும்னு ஒரு திட்டம் இருக்கிறது, பிரதம மந்திரியினுடைய திட்டம். விவசாயிகள் பயன்படுத்தக்கூடிய மின்சாரத்தில் கிட்டத்தட்ட 87% மின்சாரம் உற்பத்தி வந்து இந்த மாதிரியான ஒரு சூரிய ஒளி மின்சாரத்திலிருந்து தான் அவர்கள் தங்களுடைய தேவைகளை உற்பத்தி செய்து கொள்வார்கள். அப்போது என்ன அவங்கள பொறுத்த வரைக்கும்னா, அதுவும் குறிப்பாக ராஜஸ்தானில் மிக அதிகமாக இருக்கிறது. அப்போது அவர்கள் வந்து விவசாயிகள் அதனுடைய முழு பயனை வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ராஜஸ்தான் மாதிரியான மாநிலத்தில் வெப்பம் மிக அதிகம். அப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு வெப்பம் மிகுந்த பகுதிகளில், பரந்த ஒரு பாலைவன மாதிரியான பகுதிகளிலேருந்து நீங்கள் மின்சார உற்பத்தி என்பது மிகவும் சுலபமாக செய்ய முடியும். அதை செய்து தங்களுடைய ஒரு விவசாயத்திற்கு அதை பயன்படுத்தி பெருமளவு அவர்கள் வந்து பயனடைகிறார்கள். அந்த இடத்துல தான் இந்த PM Kusum திட்டம் வந்து அவர்களுக்கு பெரிய அளவில் நிதி உதவிகளை செய்து எல்லா விதமான ஒரு வசதிகளையும் செய்து கொடுக்கும்போது அவர்கள் இயல்பாகவே தங்களுடைய அந்த இன்புட் காஸ்ட்னு சொல்றோம் இல்லையா, அதில் இன்புட் காஸ்ட்ல வந்து ஒரு காஸ்ட் வந்து மின்சாரம், அந்த காஸ்ட் வந்து அவர்களுக்கு கணிசமாக குறைந்து விடுகிறது. அப்போ இயல்பாகவே அவருடைய லாபம் என்பது நன்றாக அதிகமாவதற்கான எல்லா சூழலுமே அதில் இருக்கிறது.
நிச்சயமா சார். புதுப்பிக்கத்தக்க வளங்கள்னா என்ன, புதுப்பிக்கத்தக்க வளங்கள் மூலமா கிடைக்கக்கூடிய அந்த எரிசக்தியை வந்து மக்கள் ஏன் பயன்படுத்தணும், அதனால என்ன மாதிரியான நன்மைகள் அவங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை வழங்குனீங்க. மேலும் மத்திய அரசு இதற்காக செயல்படுத்தக்கூடிய திட்டங்கள் பற்றியும் வந்து விளக்கமா சொன்னீங்க. மிக்க நன்றி சார்.
மிக்க நன்றிமா.